வணக்கம். வாய் எடுத்தால் இந்த 96 தத்துவங்கள்னு வாயில் வர மனசில் வந்துடுது. என்னென்னா 96 தத்துவங்கள் போட்டிருக்குமா, அதனால அது நிறையா பேசுறதுனால எடுத்தோன்னே அது வருது. ராஜயோகம், தியானம். தியானம் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. எனக்கு தியானத்தை மாதிரி ஒரு தியானம்ங்கிற மாதிரி ஒரு காமெடி நிகழ்ச்சி இந்த உலகத்தில் எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நினச்சவங்கெல்லாம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, எங்கே பார்த்தாலும் தியானம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மூச்சை பாரு, மூச்சை கவனி, மூச்சை கவனி, மூச்சை கவனி. எப்படி அப்படி ஒரு விஷயத்த மூச்சை கவனிங்கிற விஷயம் பல இது என்னென்னமோ சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. தியானம்னா தியானம் வந்து முதல்ல செய்யக்கூடிய வேலையே அல்ல. கிட்டத்தட்ட பிராணாயாமம் 4, பிரத்யாகாரம் 5, தாரணை 6, 7 தான் தியானம். 7வது நிலை தான் தியான நிலை பார்த்துங்க. அப்போ அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்யக்கூடிய விஷயமெல்லாம் சாதாரண விஷயமே அல்ல. ஆனால் அந்த தியான நிலையில் இருக்கும்போது என்னென்னலாம் நடக்குமோ அந்த மாதிரி ஃபோட்டோவையெல்லாம் போட்டுக்கிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. தியானம் தியானம் நீ எடுத்தோன்னே நீ செய்கிறேன்னா பைத்தியாரனாக போகிற. தியானத்தை எடுத்தோன்னே நீ செஞ்சுக்கிட்டு எல்லாத்துக்கும் சொல்லி தந்துக்கிட்டு திரியிறீன்னா மண்டை வெடித்து சாக போகிறீங்கன்னு. அதுதான் உண்மை. மண்டை வெடித்து சாகணும், இல்லாட்டி கேன்சர் வரும், அமானுசிய நோய் தான் வரும் உனக்கு. தியானத்தையெல்லாம் எடுத்தோன்னே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க பைத்தியாரனுங்க. தியானம் கண்ணை மூடி உட்காந்து தியானத்தோட ஒரு தத்துவத்தையெல்லாம் எவனும் சொல்லிக் கொடுக்க மாட்டான். சரியாக அதுக்காகவே மெனக்கெட்டு உண்மையாகவே ஒரு சில படிநிலையிலெல்லாம் கடந்து வந்திருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சால் மட்டுமே ஒரு சித்தர் வந்து தீட்சை கொடுக்குறங்கிறது அது ஒரு தீட்சை கொடுக்குறங்கிறது அது ஆசீர்வாதம். ராஜா, நீங்கள் வந்து தீட்சை இப்படின்னு செஞ்சோன்னே உடனே தீட்சையெல்லாம் கிடைக்காது. என்னமோ இப்படிங்கிறவனுங்க இப்படின்னு நெத்தி போட்ட வச்சுட்டா தீட்சை கொடுத்துட்டோங்கிறாங்க. நீங்கள் நாளையிலேருந்து நீங்கள் செய்யலாம்னு என்னென்னமோ அந்த யூடியூப்பில் பார்த்தா அந்த பைத்தியாரனில் நானும் ஒரு பைத்தியாரன் மாதிரி தான் இப்போ தெரியுவேன்னு நினைக்கிறேன். இருக்கட்டும், நல்லதுதான். தியானங்கிறது அதுவெல்லாம் கிடையாது. நீங்கள் அந்த 6 நிலைகளை கடந்ததுக்கு அப்புறம் தான் தியானம்ங்கிற ஒரு நிலை. தியானம்னா என்னன்னு வருவோம், அதுக்கு வருவோம். இது எதுக்கு?
நீங்கள் நினச்சாவே தேவையற்ற சக்தி உடலுக்குள்ளே போகுது. அப்போ தாரணை வந்து 7 சக்கரங்களுக்கும் நம்ம தாரணை வந்து பிரத்யாகாரத்தை வந்து ஆற்றலை ஒன்று திரட்டணும். அதுக்கப்புறம் தாரணை ஏற்படுத்தணும். ஒவ்வொரு சக்கரங்களுக்கும் தாரணை ஏற்படுத்தினதுக்கப்புறம் தியானம்ங்கிறது என்னென்னா, இந்த 7 சக்கரங்களும் ஒன்றுக்கொன்று ஆக்டிவேஷன் ஆகும், பட்டுன்னு வெடிக்கிறது. நீங்கள் பட்டாசு விடும்போது இந்த சரவடி விடுவாங்க. இங்கே பருத்துனாங்கன்னா அப்படியே கிட்டத்தட்ட 100 சரவடி வச்சுருப்பாங்க. அப்படியே போச்சுன்னா ஒன்று ஒன்றா பட்டு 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 பட்டுன்னு வரிசையாக வெடிச்சுட்டே போய் கடைசியில் டாப்புன்னு முடியும் கடைசியாக. அது மாதிரி மூலாதாரத்திலிருந்து அப்படியே சுவாதிஷ்டானம் டக்கு டக்கு டக்குன்னு ஜாயிண்ட் ஆகி ஜாயிண்ட் ஆகி உச்சந்தலையத்தில் வந்து ஸ்ப்ரெட் ஆகிறது தான் தியானம். புரியுதா? தியானங்கிறது இதுதான். நீ கண்ணை மூடி உட்காந்துக்கிட்டீங்கன்னா தியானம் அந்த பூனை கண்ணை மூடிட்டா உலகமே இருன்றுமா, அந்த கதையெல்லாம் கிடையாது தியானம். இதெல்லாம் வந்து 7வது நிலை, அதீத உச்சபட்ச உன்னோட உடல் ஆற்றல் வந்து உச்ச நிலைக்கு போயிருச்சு. அந்த மாதிரி ஒவ்வொரு சக்கரங்களும் தனக்குள்ள ஒன்றுக்குள்ளே ஒன்று இணையிறது. ஏப்பா ஒருத்தரோட கண்ணை பார்த்து ஒரு காம பார்வை பார்த்தாவே அதுலேருந்து உன்னால் வெளியே வர முடியாமல் மாதம் கணக்கில் தவிச்சு அவளை கல்யாணம் பண்ணி பிள்ளை பெற்று அதுக்காகவே நொந்து நூடுல்ஸ் ஆகி வாழ்ந்து செருப்படி வாங்கி குத்துப்பட்டு அடிபட்டு நொந்து நூடுல்ஸ் ஆகி 2 பிள்ளைகளை பெற்று ஸ்கூல் ஃபீஸ் கட்டி அதுக்கு என்னென்னமோ நீ செலவு பண்ணி அது கடைசியில் அது வளர்ந்து வந்து உன்னை செருப்பால் அடித்து உன்னை வீட்டை விட்டு விரட்டி விட்டு இதெல்லாம் இந்த உலகத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவ்வளவு பிரச்சனைக்கும் ஒரு சின்ன காம பார்வை தான் காரணம். காமம் உன் கண்களில் வந்தால் முடிஞ்சு போச்சு. இவ்வளவு கர்ம வினைகளை நீ அனுபவிக்கணும். தியானங்கிறது கண்களில் எவ்வளவு பெரிய ஒளி. அப்போ 7 சக்கரங்களும் ஒன்றுக்குள்ளே ஒன்று நடந்து அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிறது தான் தலையில். 1000 தாமரைகள் மலருது இல்லை. நம்ம இதை சொல்லி ஆகணும். ஏன் வந்து தாமரை மலர்களுக்கு இந்த தலையை வந்து ஒப்பிட்டு பேசுகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும். என்னென்னா, ரொம்ப மெல்லிசான பகுதி இது. சாதாரணமாக வந்து அதீத சக்தி விட்டுனீங்கன்னா இங்கெல்லாம் ரத்த கசிவு வந்துடும் சைடில். மூச்சை ஃபுல்லாக அடக்கி இங்கே ஏற்றுனீங்கன்னு வைங்களேன், என்ன ஆகும்? இங்கெல்லாம் ரத்த கசிவு உள்ள மண்டைக்குள்ளேயே ரத்த கசிவு வந்துடும். நரம்புகள்லாம் வெடிச்சிடும், நரம்பு உள்ளே வெடிச்சிடும்.
அதனால் அந்த மாதிரி பயிற்சியெல்லாம் பண்ணாதீங்க, தவறான விஷயம். அது வந்து தாமரை மலர், நீங்கள் வந்து தாமரை மலர் அப்படி மலர் அமுக்கி பாருங்க, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அந்த மாதிரி நரம்புகள்லாம் அவ்வளோ சாஃப்டானது. ஒவ்வொரு சக்கரமும் அந்த எல்லை வந்து ரொம்ப சாஃப்டானது, தாமரை மலருக்கு நிகரானது. அது தொட்டு பார்த்தா தெரியும். அது உனக்கு புரியணுங்கிறதுக்காக தான், நமக்கு புரியணுங்கிறதுக்காண்டி தான் தாமரை இதழ், 2 தாமரை, 2 இதழ், 3 இதழ்னா பூவோட இதழ் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு சாஃப்டானது தான் அந்த சக்கரங்களோட இதழ். அப்போ நம்ம 6 நிலைகளை கடந்து 7வது நிலையில் தியானத்தில் அந்த தியான நிலையிலேயே இருந்தோம்னா அதெல்லாம் ஆக்டிவேஷன் ஆகும். புத்தரும் இருந்திருக்காரு, மகாவீரர் இருந்திருக்காரு, எத்தனையோ ஆன்மீகவாதிகள்லாம் ஞானத்தை தேடி முக்தி தேடி போய் போய் அப்படி போனவங்களாம் என்ன ஆயிடுச்சுன்னா போய் சேரல. எந்த இடத்துக்கு போகணுமோ அந்த இடத்துக்கு யாருமே போகலை. உண்மையாகவே இது நாள் வரைக்கும் யாரும் போகல. ஏதோ சித்தர்கள்ங்கிறவங்க போயிருக்காங்க, சில பேர் மட்டும் அந்த காலத்தில் போயிருக்காங்க. அதுக்கப்புறம் வள்ளலார் போனதாக ஒரு எனக்குள்ள ஒரு ஞானம் ஒரு இருக்கலாம் அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குது. இது போயிருப்பார் அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. சாய்பாபா அப்படிங்கிறவர் கண்டிப்பாக அவர் அந்த அந்த நிலைக்கு போயிருக்கார். ஏன்னா மாய நிலைக்கு போயிருக்காரு. ஏன்னா மாய நிலை ஒரு மனிதன் இறந்த பிறகு அது தானாக அது பாபாஜி மாதிரி ஆக்டிவேஷன் ஆகி அது அது சார்ந்த விஷயங்களே வளருது அப்படின்னா சாதாரண அவர் இயக்குறாருன்னு தான் அர்த்தம். தானாவில் அப்படியெல்லாம் வளராது. அப்போ அது ஒரு பெரிய வைப்ரேஷன். புத்தர் வந்தால் கிட்டத்தட்ட ஒரு 10-50 கிலோமீட்டருக்கு முன்னாடியே அவரோட வைப்ரேஷன் வந்து மற்றவங்களோட சிந்தனைகளெல்லாம் ஆஃப் பண்ணோம்னா அவருக்கு ஏதோ ஒரு சக்கரம் வந்து ஆக்டிவேஷன் ஆயிடுச்சு. ஒரு சக்கரம் ஆக்டிவேஷனாகவே அவ்வளோ வேலை பண்ணும். அப்போ தியானம்ங்கிறது அந்த 7 சக்கரங்களையும் 7வது நிலையில் ஒன்றிணைகிறது தான். 7வது நிலையில் 7 சக்கரங்களும் ஒன்றிணைகிறது தான். அதுக்காண்டி நீ நல்லா அந்த யமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், இந்த நிலையில தான் இதெல்லாம் ஒன்று நடக்கும் அப்படிங்கிற தியானம்ங்கிறது பெரிய விஷயம். நீங்கள் வாட்டு கண்ணை மூடிட்டு இப்படி உட்காந்துக்கிட்டு நேரத்தை எல்லாம் செலவு பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு வேலை வெட்டி பாருங்கள். இந்த பொசிஷனுக்கெல்லாம் வரணும்னு நினச்சிங்கன்னா வேலை செய்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி அதை எப்படி நம்ம வெளியே வரலாம், அந்த வேலையை விட்டு, உலக வாழ்வியலை விட்டு வெளியே வரலாம்னு யோசிக்கலாம். நன்றி.